சாப்பிங்கள இந்த அரங்க ஒட்டச்சு போடுற நீ சாப்பிடு இல்ல நீங்க தான் நீ சாப்பிடு இல்ல நீங்கதான் முதல்ல நீங்கதான் Sorry, அவசரத்துக்கு first. Hmm. Ah? No, sabda ni je. Deh, awak என்ன korang mana? Yang ada sabda tu bandang kira. Ada besan kira dulu ke? Besan ma? Ama, bukan korang tu அடி பாவி வெசங்கலந்த கொழம்பியா நீ என்னங்க என்ன நோளைங்க அப்படி நான் திருப்பி திருப்பி கேட்டேன் அது என்ன கொட்டானே அது புளியம் கொட்டானே அட மளிப்பிட்டடா இப்போதான் நீ சொன்னதுக்கு அப்புறம் புரியுது அது அரளி கொட்டானே கொட்டை அரைச்சானி கொழம்பு கேட்டே நான் பார்க்கறேன் ஓடே ஏண்டி யமங்கட்ட போராடி புருஷனோட உயிர திரும்பி வாங்கிட்டு வந்தாலே சாவுத்ரி அவ பொறுத்தல ஆடுறியது நீ கட்டுன புருஷனுக்கு அரளி கொட்டை அரைச்சு வச்சி நீ கொல்ல பாக்குற

பையன் தலைக்கு மேல வந்துட்டா இப்ப போய் பொண்டாட்டி அடிக்கிறேன்னு சொல்றீங்க டேய் நாங்க எப்ப தாண்டா பொண்டாட்டி அடிக்கிறது ஒரு லிஸ்ட் போட்டு குடுங்க அப்புறம் நாங்க அடிக்கிறோம் என்ன ரொம்ப சொல்ற இனிமே ஒரு விஷயம் குடும்ப உடனே வாழ்க்காதான் எங்க அப்பா வீட்டுக்கு போற இனிமே நானும் ஒரிஞ்சு குடுங்க வாழ முடியாது தாய வாங்க விட்டீங்க ஆஹ் ஆமா ஏய் தாளைய குடுத்துரு போட பாஞ்ச மேல முடிஞ்சுது பதினி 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 பதினே

இது ஓ மண்டா இல்ல தலைச்சம்புள்ள இது என்ன பண்ணும் இது மண்டையில மைய தடவி இப்படி மூஞ்சி முன்னாடி தூக்கி ஆட்டினா வாயிலிருந்து ரத்தம் வலியும் ரத்தம் வலியுது வெயிட் இது என்னது தெரியல சாமி இதுவும்டா இது கடைசி புள்ளையோட மண்டை ஓட்டு இருந்து எடுத்த மை இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது எனக்கு இது என்ன பண்ணும் பண்றா வா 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 வந்துரே வந்து வந்து வந்துதான் வந்தது என்ன ரத்தம் எப்போ வந்தது இப்போ எப்படி வந்தது மையால மையால வந்தடா மடையா மண்டைய புடிச்ச ஆட்ட இருந்தால ஓடி போடா நாயே நால நாளுக்கு ஒரு மைண்டப்பா வாங்கிக்கிறது சுடுகாட்டு பார்க்கும்போது ஒரு மண்டை ஓட்டம் எடுத்துக்கிறது ஊரா ஏமாத்துறது இனிமே எவனாவது இப்படி பண்ணீங்க எலக்ட்ரிக் சாக்கு வச்சு கொண்டு விடுவேன்